வணக்கம் நண்பர்களே. ஈழத்தில் வாழ்கிற தமிழர்கள் உண்மையை சொல்ல போனால் அந்த நாட்டுக்கு சொந்தக்காரரா என்றது கேள்விக்குறியாக இருக்குது. ஏரெண்டு பார்த்த மாதிரி இருந்தால் இன்றைக்கு இன்றைக்கோ நேற்று எனக்கு தெரியல, தமிழ் புரோவை ரெண்டு தரம் போலீஸ் கூப்பிட்டு விசாரிச்சிருக்குது. என்றால் இவர்கள் விடுதலை புலிகள் பயங்கரவாதிகள் குண்டு வைக்க வந்திருக்கார்கள் என்ற ஒரு எண்ணத்தோட கூப்பிட்டு விசாரிச்சிருக்கு. ஸோ அதை விட அங்கே தமிழில் கதைச்சதுக்கும் அதுக்கும் கெட்ட வார்த்தைகளில் போலீஸ் பேசியிருக்கு. ஸோ இப்படின்னு பார்க்கல என்று சும்மா ஒரு சின்ன சிந்தனைக்கு வந்தது. இந்த சிங்கள அரசாங்கமோ இல்லை சிங்கள காவல்துறையோ இல்லை சிங்கள மக்களோ இல்லை சிங்கள இனமோ இன்னும் விடுதலை புலிகள் அங்கே இயங்குகிறார்கள் என்று நினைக்கிறார்களா, அல்லாட்டி எங்களை முட்டாளாக்க நினைக்கிறார்களா? அதாவது சிங்களவர்கள் மட்டும் யாழ்ப்பாணம் இல்லாட்டி எங்கேயும் நிம்மதியாக திரியலாம், தமிழர்கள் தமிழர்கள் அதாவது சிங்கள தேசங்களுக்கு திரிஞ்சால் அரெஸ்ட் பண்ணுவீங்க. சிங்களவர் யாழ்ப்பாணம் வந்தால் அங்கேயும் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்குன்ற தமிழ் போலீஸ் இல்லை, உங்களோட சிங்கள போலீஸோட நீங்கள் ஜாலியாக இருப்பீங்க. அப்போ சுதந்திரம் யாருக்கு கிடைச்சிருக்கு? ஸோ சுதந்திரம் வடிவாக பார்த்தோம்னா எங்களுக்கு கிடைக்கல, இன்னும் உங்களுக்கு தான் சுதந்திரம் கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ நாங்கள் இன்னும் அங்கே அடிமையாகத்தான் இருக்கிறோம்ன்றதை தமிழ் புரோவும் சிந்திக்க வேணும், அங்கே உள்ள இளைஞர்களும் சிந்திக்க வேணும். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி எங்கண்ட வாக்குகளை பதிவு செய்யணும். அதாவது தமிழர் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் அந்த நாட்டில் வாழ முடியும். உண்மையாக சொல்ல போனால் இங்கே நாங்கள் வந்து வாழ்கிறோம், எங்களை ஒரு சந்தேக கேஸ்லேயும் போலீஸ் முடியாது. பிரச்சனை என்று பெரிய அளவில் வந்து மூன்று நாலு வருஷத்துக்கு பிறகு ஃபாலோ பண்ணி அதுக்கு பிறகு தான் அந்த போலீஸே பிடிக்கும் இங்கே. ஆனால் அங்கே உங்களெல்லாம் ஏன் நாயண்டு மறைக்காம நாயை தூக்கி கொண்டு போகிற மாதிரி தூக்கி கொண்டு போகிறாங்க, கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் இப்போ இந்த விரும்பினா ரெண்டு சாத்தி சாத்தி போட்டு திருப்பி கொண்டு வந்து விட்டுட்டு போகிறாங்க. இது என்ன நாடா இல்லை காடா? ஸோ மறந்துடாங்க. இது எல்லாம் எல்லாத்துக்கும் காரணம் அரசியல் தீவிரம் ஒன்று இருக்குது. சங்குக்கு போடுங்க, சங்கே முழங்கும். இதோட ஒரு ஒற்றுமையை காட்டுவோம் தமிழர்களுக்கு. நாங்கள் சங்கு சங்கில தமிழர்கள் மொத்த தமிழர்கள் ஒன்றாக நிற்கிறோம்ன்றதை தெளிவாக காட்டுவோம் அந்த இலங்கை அரசுக்கும் அடுத்தது உலகம் உலக நாட்டுக்கும். நன்றி.